அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே அயப்பாக்கத்தில் இருக்கோம். விவேக் பிரதர் இருக்கார். இவர் தான் வீட்டுடைய ஓனர். நம்மளுக்கு ஒரு பிரதர் மாதிரி நல்லா பழகிட்டார். இன்றைக்கி வந்து குழிக்குள்ளே வந்து ஸ்டார்டர் போட்டு காலம் காங்கிரீட் பூமி மட்டத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். இதில் வந்து மார்க் பண்ணுறது, ஸ்டார்டர் காங்கிரீட் போடுறது, லெவல் லெவல் எதுக்கு எடுக்கிறோங்கிறது, அது மாதிரி இந்த காங்கிரீட்டு மிக்சிங் ரேஷியோ வந்து அனைத்தும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க.
வணக்கம் வியூவர்ஸ்.
எப்படி இருக்குது வேலை?
ஆ இன்றைக்கி தான் வந்து ஃபூட்டிங் போட்டு முந்தானே ஃபூட்டிங் போட்டு முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து காலம் பாக்ஸ் வச்சு நாலு அடி மட்டத்துக்கு காலம் போடுறோம், அந்த பிளிந்த் பீம் அளவுக்கு. ஸோ பாக்ஸ் மாட்டி காலம் போட்டுட்ருக்காங்க. மிக்சிங் ரேஷியோலாம் சொல்லியாச்சு. ஸ்டார்டர்லாம் வந்து அந்த ஷூ வச்சு தான் காலம் பாக்ஸ் போடணும். அது மாதிரி கரெக்டாக ஷூ வச்சு அலைன்மெண்ட் பார்த்து கரெக்டாக பாக்ஸ் வச்சாச்சு. வைப்ரேட்டரும் இப்போ போட்டுட்ருக்காங்க. நல்லபடியாக போயிட்டு போயிட்டுருக்கு. என்னாச்சு, நைட் ஆகிடுச்சு. அது கொஞ்சம் டைம் இருக்குது, முடிச்சிடலாம்.
ஏ இன்னும் டைம் இருக்குது, முடிச்சிடலாம். நம்மளுக்கு டைம் இருக்குது, முடிச்சிடலாம்.
அதான் ஒர்க்கர்ஸ் தான், அதனால் முடிஞ்சிடும். இன்னொரு ஆ தண்ணி
தண்ணி விட்றதால ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது. இந்த லெவல் தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் தண்ணி விடுற பிரச்சனை நம்மளுக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. தண்ணி விடுற சைட்டில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணாலே நல்லா அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நம்ம சைட் கண்டிஷன் இது. அன்றைக்கி வந்து footing concrete போட்டு அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், footing concrete போட்டதுக்கப்புறமுமே தண்ணி எவ்வளோ கேர் இருக்குன்னு பாருங்கள். இந்த குழியில் தண்ணி இல்லை, அந்த குழியில் க்யூரிங் பண்ண தண்ணி. அது மாதிரி இந்த குழியில் வந்து தண்ணி ஊறி இருக்குது. இது வந்து இப்போ மோட்ரு போட்டு தான் திரும்பவும் இறைக்கணும். ட்ரம்மு அந்த பக்கெட்டை வச்சு பக்கெட்டுக்குள்ளே மோட்டரை போட்டு முண்டு ஊற்று.
இங்க வா. பையா, டப்பால மூடி ஊத்து தண்ணி. பக்கெட்டுக்குள்ள மோட்டர் வை பையா. பையா, பக்கெட்டுக்குள்ள மோட்டர் தூக்கி
ஆ மோட்ரு அந்த இருக்கும், பக்கெட்டுக்கு அந்த இருக்கும்.
ஏ இல்ல, பக்கெட்டுக்குள்ள வை. மோட்டர் தூக்கி பக்கெட்.
இப்போ நம்ம வந்து காலமுக்கு சாட்ரு போட போகிறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா மெஷர்மெண்ட்டு. அந்த மூளை முக்கால் அடி ஆணியில் இருந்தால் நமக்கு சுற்றி விடுங்க. ஆ ஓகே. இது அப்படியே நாலு அடி இருக்கான்னு பாருங்கள். மூணு அடி வருது அது உங்களுக்கு? உங்களுக்கு மிஸ்ரே நாலு அடி வைக்கணும்.
நாலே காலமாக இருக்கு. இல்லை, நூறு திருப்பி கொண்டே
டேப் டைட்டாக பிடிச்சி பாருங்கள். செவுத்துல முட்டி கையை அதை நேராக கொண்டு வாங்க. ஆ, டேப்புக்கு நேர்
நாலு காலம்.
நாலு அடி தான் வரணும். அந்த ஸ்டீல் டேப் கொடுங்க.
எங்கே பார்க்கணும்?
ஒன்பது இன்ச்சு நாலு அடி. இந்த பக்கம் பார்த்துட்டிங்களா?
இருபத்தெட்டு இன்ச்சு.
இருபத்தெட்டு ஒன்று, மூணு அடி ஒன்று. அந்த ஓரத்தில் இருபத்தெட்டு, இங்கே மூணு அடி. அந்த ஓரம் ஒன்பது இன்ச்சு பத்து வந்துருங்க. சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த அளவு பாருங்கள், இந்த அளவு பாருங்கள், இந்த அளவு பாருங்கள். இந்த ஆறே முக்கா ஒம்பதரை நூல்லேருந்து.
நாங்கள் மேலே கிட்ட.
அது எப்படிங்க, அது எப்படிங்க? ஆ, ஒரு அளவு எப்படிப்பா? ஏழே முக்கா பத்தரை மேஸ்திரி. ஏழே முக்கா பத்தரை பதினேழு கால். எந்த அளவுக்கு கேப் வைக்கிறீங்களோ அதே கேப்பில் பாருங்கள் ரெண்டு பேரும். கை டைட்டு ஒரே மாதிரி வச்சுங்க.
ஓகேவா? ம், ஓகே.
ஆ, ஏழே முக்கா.
ஏழே முக்கால் சார்.
ஆ, அப்படியே எங்கே பிடிப்பா, இங்கே எப்படி?
அப்படி எப்படி? சார்
பத்தரை. சரி.
பத்தரை.
ம், பதினேழு மூணு.
ஐயா ஏய்
பதினேழு மூணு. இந்த கொண்டையை திருப்பி விடுங்க. அதான் அதான்.
ஆ, பதினேழு மூணு சார்.
ஆ, அவ்வளோதான்.
ஓகே.
ஆ சரி, இங்கே வந்துருப்பா. இங்கே எப்படி இந்த அளவு கொடுங்க சார். மோட்ரு ஓடிட்டு தானே இருக்கு. ஆ, போடுங்க போடுங்க. பன்னெண்டு ஆறு மிஸ்திரி.
ம், சரி
பிடிங்க. அப்படியே ஒரு ஒரு அடி கேப் வச்சே பிடிங்க.
சார்.
ரெண்டு பேருமே ஒரு அடி ஒரு அடி கேப் வச்சு பிடிங்க, அவ்வளோதான்.
நூறு எங்கே இருக்குது? இங்கே வரணும்.
அப்படி தான் அப்படி தான். இந்த ஒரு காலம் நாலு ரங்கல் உள்ளே இருக்கும். ஆமாங்க,
ரெண்டு போஸ்ட் கணக்கு இல்லை. அப்பா
டைட் பிடிங்க.
சார் பன்னெண்டரை.
கரெக்டாக இருக்கா?
ஆ
ம் சரி,
இப்படி இப்படி வா.
அங்கேயே பிடிங்க, அங்கேயே பிடிங்க.
ம் அவுட்ரு இருபத்தொம்போது.
இருபத்தொம்போது.
ம் சரி, இங்கே வந்துடுங்க. அங்கேருந்து முக்கால் வச்சு அதே ஏழே முக்கால் இதை கட்டுங்க. ட்ரம்முக்கிட்ட அளவு இருக்குது, முக்கால் இருக்கான்னு பார்த்துங்க. ஒரு நிமிஷம் வரேன். ம் ம் இப்போ நூறுலேருந்து
பார்க்கணும்.
அப்படியே இதுக்குன்னே பாருங்கள், ரெண்டு பேரும் ஒரே கப் வைங்க.
இந்த இதில் அப்படியே போயிடுவோம்.
சரி போங்க, நான் பார்க்குறேன்.
கையில் நினைப்போம்.
பிடிங்க. ஆ
சரிங்க.
சரியாக தான் இருக்குது. ஓகேவா?
ஆ
பதினேழு கால் ஓகே. ம் அந்த சென்டர் நூல் பத்திரம் வச்சு பாருங்கள். ஒரு அடிச்சு ரெடின்னா கலவை எடுத்துருவாங்க. காங்கிட்டு தான் போட சொன்னீங்க, கலவை போட சொல்ல. கலவை
சார் ரோடு அப்படியே
கீழே ஷார்ட்ரு கலவை கரெக்டாக பிடிங்க,
பத்து சார்.
பிடிங்க. இதை கொஞ்சம் டைட் பண்ணுங்களேன். ஒரு கா சுத்தியில் அடிச்சு இங்கே வாங்கலாம். ஒரு சுத்தியல் மட்டும் கொடுங்க, மேசட்டு கொடுங்க. சுத்தியில் தட்டுங்க அடியில் பாருங்க. ஆ ஓகே, அவ்வளோதான். பிடிங்க. பன்னெண்டரை மிஸ்ரே. ஆ
அளவா? ஆ
ம் சரி, அவுட்ரு பார்த்துங்க, அவ்வளோதான். அங்கே இருப்பா.
இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ஒம்பது சார்.
ம் சரி, அவ்வளோதான். எல்லா அளவும் பார்த்தாச்சு. இப்போ தண்ணி எடுத்த குழியெல்லாம் மார்க் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சுத்தமாக இருக்கணும். எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். காலம் சுற்றி பக்காவாக க்ளீன் ஆகிடுச்சு, தண்ணி எதுவும் இல்லை. இதே மாதிரியே அந்த நாலு குழி சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இப்போ எடுத்துருவோம்.
போட்டு போட்டு இருக்கீங்களா?
இந்த குழி பாருங்கள், தெளிவாக இருக்குது, சுத்தம் பண்ணியாச்சு.
போவே இல்லை மோட்டரு.
இந்த குழியும் சுத்தம் பண்ணியாச்சு.
ஒயர் எங்க?
அந்த குழியும் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நாலு குழியும் நம்மளுக்கு சுத்தமாக இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம்.
நைஸுக்கா கொஞ்சம் பெருசாக இருந்ததுனாக்கா வேலை கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நைஸ் கொஞ்சம் பெருசு இருக்குது.
ஆ செக் பண்ணிடுங்க. களை அங்கே போடுங்க.
ஓ ஆ சரி, ஓகே ஓகே. எத்தனை ரோடு இருக்கு?
அக்கா அந்த உடல் அக்கா.
ஆ
ஆ சரி, ரைட்டு. மூணு ரோடு வேணுமா?
கதவை இழுத்து போடணும் இந்த பக்கம். இப்போ குத்தான் வைக்கணும்ல,
எத்தனை வந்தனா?
உள்ள யார் ஆட்டுறது?
இந்த ஊர்லலாம் கிடையாதுப்பா. இந்த ஊர்லாம் அதெல்லாம் வாங்கியாது. ஆ சரி.
சரிதா?
இறங்குடா இறங்குடா.
சரிதா? தெரியலையா? வைங்க. இதுலேருந்து நாலு ரங்கெல்லாம் வைக்கணும் இந்த கோடு போட்டு. அதான் வேற ஒன்றும் இல்லை. எங்கே உள்ள குத்தணும், எங்கே வைக்கிறீங்க?
உள் ஆனால் இல்லை, இங்கே அணைஞ்சிருச்சு.
வரோம் வரோம். கீழே பார்க்கல.
அங்கே கொஞ்சம் கலவை வச்சுக்கோங்க.
இல்லை, இங்கே வரும். இன்னும் கொஞ்சம் வைங்க.
ஏய் இதில் போட்டுடுறா. ஏய் இதான் போட்டு. அக்கா மூணு கிலோ கயிறுக்கா. மூணு கிலோ தார் கயிறு. ஆமாக்கா. பைப்பர் மெஸ்ஸு ஒரு நாலு ரோலு, அந்த ஆரஞ்சு ரோல் வாங்கினீங்களா அதில் நாலு ரோலு.
நேரு பாருங்க.
பாஞ்சு ஒரு பத்து.
இருக்கு.
அக்கா, எழுதி எழுதிக்கிறீங்களா? சிமெண்ட் மூட்டை பீஸ் ஆண்டு வந்து நைஸ் பீஸ் எடுத்துக்கோங்கக்கா. அந்த பெருசு கொஞ்சம் இருக்குது, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதை செஞ்சுக்கோங்க. ஆ, ரெண்டையும் எடுத்துக்கோங்கக்கா.
ஆ
ம், அதுதான்க்கா.
ஆ கரெக்டாக இருக்குது.
சிமெண்ட்டு நாற்பது மூட்டை ஆக்கிக்கிறோங்கக்கா.
ஸ்டீல் டேப் இருக்கா?
ஆமாக்கா. சின்னதாக வைக்கிறீங்களா இல்லை பெருசானாக்கா?
அண்ணா டேப் பண்ணு.
ஆ, சரிங்கக்கா.
ம் அவ்வளோதான். அது ஒரு கூட போட்டுக்கணும். ஏன் புரியுதா சார்? அந்த சாமி ரூமுக்கு நாலு இன்ச்சு சுவர் எடுத்துக்கிறோம்ல, அதுக்காக இந்த காலம் நாலு இன்ச்சு தள்ளி லைன் வந்து இதான் அந்த வால் லைனு.
Ah ah okay okay. Pinch. Ah okay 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 sir.
அதான் ஓகே, இதுதான் வால் லைனு.
Ah okay sir.
நாலு ரங்கல் வச்சோம் பார்த்தீங்களா இப்போ?
ஆமாம். ஆ
அந்த நாலு ரங்கல் அந்த பூஜா ரூம் கபோர்டுக்காக இந்த காலமே உள்ளடிக்கும்.
ஓகே ஓகே okay sir.
அதான் அவ்வளோதான்.
சரிங்க சார். ஆ.
ஷார்ட்ரு காலம் மார்க் பண்ணிவிட்டு மார்க்காக ஷார்ட்ரு வச்சு அதை ஷார்ட்டருக்குள்ளே வந்து காங்கிட்டு பக்காவாக போட்டு மேலே வர சிமெண்ட் போடுறாருன்னா உடனே கழட்டி பெட்டி மாறுறோம். தண்ணி வந்து ஊறிட்டே இருக்கு பாருங்கள். இந்த குழி பாருங்கள், மார்க் பண்ணி முடித்து இப்போ தண்ணி ஏறிடுச்சு. ஷார்ட்டரை கட்டிட்டு உடனே பெட்டியை மாட்டியாச்சு. தண்ணி பாருங்கள் திரும்ப ஏறிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு அங்கலம் தண்ணி நிற்கிது இந்த குழியெல்லாம். இப்போ இந்த குழியெல்லாம் தண்ணி பெருசாக ஊறல. இதெல்லாம் பெட்டியை மாட்டியாச்சு. இந்த மூணு குழியும் பெட்டி மாட்டியாச்சு. ஷார்ட்டுக்காக நினச்சி பக்காவாக பெட்டி மாட்டியாச்சு. இந்த ஓரம் பெட்டி மட்டும் அந்த சைடு ஷீட்டு வைக்க முடியாது. மூணு பக்கம் பாஸ் ஷேப்பில் வச்சுருக்கோம். கேப் இல்லாமல் கல் வச்சு அடுக்கி காங்கிட்டு போட்டுற வேண்டியதான். வைப்ரேட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கு. வைப்ரேட்டர் போட்டு பக்காவாக ரெடி பண்ணிக்கிறது. அந்த ஓரத்து குழியை மட்டும் கம்பு வச்சு நல்லா குத்தி விட்டு பேக் பண்ணிக்க வேண்டியதான். டாப்பில் கவர் பிளாக் வைக்கணும், ஜல்லி குத்தி விடணும். அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு தான் பெட்டி கழட்டணும். இன்றைக்கி பெட்டி கழட்டக்கூடாது, நாளைக்கு தான் பெட்டி கழட்டணும். இதை சரி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து குழி வேலை கம்ப்ளீட் ஆகிடும். இன்னையோட ஒரு இப்போ அஞ்சு ஷட்டர் போட்டாச்சு. அது ஒன்று போட்டோம்னா ஆறு ஷட்டர் ஆகிடுது. முடிஞ்சா அதையும் போட்டு விட்ருங்க, மேலே ஏறுங்க. இது இப்போ ஒரு ஒரு அடிக்கு மேலே தண்ணி இருந்தது. மோட்ரு வச்சு இறச்சிட்டு இப்போ வந்து சுத்தம் பண்ணுறாங்க. இதுவும் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக இறச்சிருக்கிறோம்.
மோட்டர் கொஞ்சம் போடுங்களேன்.
இந்த கூட போட்டுருங்க.
ஆஃப் பண்ணுங்க.
அந்த தண்ணி பூரா இதில் தான் வருது, ஓசுல இருக்கிற தண்ணி பூரா.
அந்த கை மட்டும் லேசாக வெளியில், இதை கொஞ்சம் உள்ளே தள்ளிக்கலாம்.
இங்க இருக்குங்களா?
இந்த கையை
பாருங்க.
கரெக்டாக இருக்குது, அப்படியே போடுங்க.
ஏய் இர்ஃபான், வா வா, டைட் பண்ணு வா.
ம்,
ஏய் கண்ணை ஒன்று தான் இருக்குங்களா? கரண பையில ஒன்றுக்குண்ணா சார்.
கரெக்டாக இருக்கு, அடிங்க.
இர்ஃபான்.
நம்மளுக்கு மார்க்கிங் எல்லா குழியும் முடிச்சிட்டோம். ஒன்பது குழியும் முடிச்சிட்டோம். ஏழு பெட்டி மாட்டியாச்சு. அந்த ஓரம் பெட்டி உங்களுக்கு வந்து கேப்புக்கு வந்து செங்கல் வச்சு காங்கிட்டு வெளில வராமல் இது பண்ணுறாரு. மற்ற பெட்டியெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. லெவல் கொடுத்தாச்சு. லெவல் கொடுத்து ஒரு ஒரு காலத்துலையும் கட்டுக்கம்பி போட்டு கட்டியாச்சு. இந்த மாதிரி கட்டுக்கம்பி கட்டியாச்சு. பேஸ்மெண்ட் மட்டம் டாப்பு இவங்க கேட்டிருக்க அளவுக்கு கட்டி இதுலேருந்து மூணே முக்கால் அடி நம்ம இறக்கி தான் காங்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. எல்லா காலத்துலையுமே லெவல் கட்டிட்டோம். எதனால் அப்படின்னா நம்ம இப்போ இந்த பிளிந்து பீமுடைய பாட்டம் லெவலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்போ வந்து பிளிந்து பீம் வந்து நம்மளுக்கு லெவலாக காலத்தில் உட்காரத்துக்காக குழி எடுக்கும்போது லெவல் வந்து குழியில் வந்து மாறலாம். ஆனால் வந்து பீம் உட்கார்றது வந்து லெவலாக தான் உட்காரணும், இன்க்ளைண்டெல்லாம் உட்காரக்கூடாது. அதனால் இந்த லெவலில் வந்து பக்காவாக லெவல் கட்டி லெவலுக்காக தான் நம்ம வந்து இந்த காலமெல்லாம் போடணும். லெவல் கட்டிட்டோம். காங்கிரீட் மிக்சிங் சொல்லியாச்சு. One is to one half is to three actual ratio. நம்ம வந்து ஒன் is to two is த்ரீன்னு போடுறோம். ஒரு பாண்டுக்கு வந்து ரெண்டு பாண்டு மணல், மூணு பாண்டு ஜல்லிங்கிற விகிதத்தில் நம்ம வந்து போடுறோம். காங்கிரீட் வந்து மிக்ஸ் பண்ணி பதம் கரெக்டாக வந்துட்டுருக்கு. வந்து இந்த பெட்டி அளந்து பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. அந்த மார்க்லேருந்து நம்மளுக்கு வந்து இந்த பெட்டி ஃபுல் பண்ணால் அந்த மட்டம் கரெக்டாக வருது. அதனால் ஃபுல் பண்ண சொல்லியிருக்கேன் பெட்டியை. வைப்ரேட்டர் போடணும். காங்கிரீட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து கவர் பிளாக் வைக்கணும், ஜல்லி குத்தி விடணும். அதுக்கப்புறம் தூக்கு பார்த்துட்டு பெட்டியை டச் பண்ணாமல் வந்துடணும். நாளைக்கு தான் பிரிக்கணும். இதுதான் விஷயம். காங்கிரீட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வைப்ரேட்டர் ஓ பத்து
தொடச்சிக்கிறீங்களா சார்?
அது காஞ்சிரும்.
அஞ்சு इसमें पाँच है, ஓ சாத்து. ஓகே, எம்சன் பொறுத்த வரைக்கும் அஞ்சு எம்சன் பண்ணணும். ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். அது மாதிரி வந்து ஜல்லி வந்து ஏழு ஜல்லி போடணும். இதுதான் எங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ சேஞ்ச் நெய் கர்னேகா ஏ பாஞ்சு ஏ சாத்து. அளவு மார்க்லேருந்து வச்சு பாருங்கள். நிக்காலோ ஜாதா ஹோ கயா. சென்டர் மீட்டாலோ நல்லா இறக்கி காயிண்ட் மட்டத்தில் வைங்க கவரை. கவர் நான் வச்ச பொசிஷனில் தான் வைக்கணும். ம் காலத்துக்கு அதுதான் கவரு. பீமுக்கு தான் நீங்கள் வச்சிங்களா அது மாதிரி. கொஞ்சம் அளவை தாண்டி கூட போயிடுச்சு, அதான் காங்கிட்ட அள்ளிட்டுருக்கு அப்படி. ஏன்னா கூட போயிடுச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை. இறங்கியிருந்தால் கூட பீம் போடும் போது போட்டுக்கலாம். கூட போயிடுச்சுன்னா அப்புறம் உடைக்கிற மாதிரி இருக்கும். காங்கிட்டு போடும் போதே கட் பண்ணி போட்டுக்கணும் கரெக்டாக. அதுதான், அதுக்காக தான் லெவல் நம்ம கொடுக்குறோம். அந்த பெட்டியோ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், இந்த பெட்டியோ இறங்கி இருக்குது பாருங்கள். லெவல் வந்து பூமி வந்து லெவல் நம்மளுக்கு மாறும். அதனால் வந்து என்றைக்குமே பீம் பாட்டம் லெவல் வந்து நீங்கள் மார்க் பண்ணி அதுக்காக லெவல் பண்ணிக்கிங்க. போதும். இந்தாண்ணா இந்தாண்ணா போடுங்க. ம் அவ்வளோதான், ஆறு பெட்டி முடிஞ்சிச்சு. ஓகேவா?